ரசமான தத்துவம், ரசமான தத்துவம், ராட்சச சிந்தனைகள், ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம், அழகான ஓவியம், ஆயிரம் பத்து லட்சம் அடிவான பூமியில் கடலாடுகின்ற போல் அடிபோடும் போதை உள்ளம், வசமான கிண்ணமும் வளமான கோப்பையும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராதிங்க என்னிடம், வாராதிங்க என்னிடம், வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொல்லி முடிச்சோன்னு நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை கை தட்டிட்டு சந்தோஷமாக நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. ஏன் இப்போ கைத்தட்ட சொன்னேன், ஏன் இந்த கவிதையை சொன்னேங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன யோசனையாக இருக்கலாம். இந்த கவிதையை நான் சொன்னதுக்கு வேறு எந்த காரணமும் கிடையாது. இந்த மைக் எப்படி நின்று பேசினா நல்லா கேட்குங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் அந்த கவிதையை சொன்னேன். வேறு வந்து அந்த கவிதைக்கும் நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே எனக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளும் பொழுது ஒரு வருத்தம், சின்ன வருத்தம் இருக்கிறது. என்ன வருத்தம்னா, நான் ஏன் சேலத்தில் பிறக்கவில்லையே என்கிற ஒரு வருத்தம். இது ஏதோ உங்கள் ஊருக்கு வந்ததுக்காக நான் சொல்கிறதா நீங்கள் நினச்சிடக்கூடாது. நான் ஒரு சினிமா பாடலாசிரியனாக இருப்பதனால் இந்த சேலத்தின் மீது எனக்கு அதீதமான ஒரு காதல் உண்டு. ஒரு காலத்தில் சினிமா என்றாலே சேலம் தான். அது மட்டுமல்ல, எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய நண்பர் கலைச்செல்வன் அவர்கள் ஏரிக்கரையின் மேலே போறவளே பொன்மையிலே பாட்டை பற்றி சொன்னார் இல்லையா? அது வேணா உங்கள் ஊரில் படம் பிடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த பாட்டை எழுதுனது யார் தெரியுமில்ல? எங்கள் தஞ்சாவூர்காரர் தான் பாட்டு எழுதுனது, கவி காமு ஷெரீப். எனவே அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, அந்த பாடலை எழுதியவர் கவி காமு ஷெரீப். அவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை இந்த சேலத்தில் இருக்கக்கூடிய மாடர்ன் தேட்டர்ஸுக்கு அழைத்து வந்தவர், திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தியவர் என்கிற பெருமையும் அவருக்கு உண்டு. இது கலைஞர் நூற்றாண்டு என்பதனால் அதையும் சேர்த்து இந்த இடத்துல நான் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கவி காமு ஷெரீஃபை பற்றி நான் சொன்னேன். அந்த பாடலை பற்றி கலைச்செல்வன் அவர்கள் சொல்லுகிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஏரியை பற்றி, பனைமரத்தை பற்றி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு புத்தகத்தை காட்டினார். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அது என்ன புத்தகம் அப்படிங்கிற பெயரை அவர் சொல்ல அவசரத்தில் சொல்லாமல் விட்டார். அந்த புத்தகம் நீர் எழுத்து என்கிற ஒரு புத்தகம். என்னுடைய நல்ல தோழரும் தமிழிலே இன்றைக்கு சுற்றுச்சூழல் குறித்து அதீதமான ஆர்வத்தோடும் அக்கறையோடும் எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் நக்கீரன் அவர்கள் எழுதிய அந்த நூல் அது. அந்த நூலை நான் பலமுறை வாசித்திருக்கிறேன். அந்த புத்தகத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி ஒன்று உண்டு. தமிழில் ஏறக்குறைய எழுபத்தி எட்டு பெயர்கள் நீர்நிலைகளுக்கு மட்டும் உண்டு. ஏரிக்கரையின் மேலேன்னு அவர் ஆரம்பித்த உடனே ஒரு ஏரிக்கு, ஓடைக்கு, வாய்க்காலுக்கு, கண்மாய்க்கு, குமிழிக்கு, அருவிக்கு இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம்.
இந்த சொற்கள் வந்து எவ்வளவு வித்தியாசமாக எவ்வளவு அதிகமாக தமிழில் இருக்கிறது என்பதை எப்போ உள்வாங்கிக் கொள்ள ஆரம்பித்தேனோ அப்போது தான் நான் சினிமாவுக்கே பாட்டு எழுத ஆரம்பித்தேன். அது என்னன்னா, ஒரு ஒரு சொல்லுக்கு எத்தனை பொருள் இருக்குங்கிறது ஒரு விஷயம், பல செய்திகளை உள்ளடக்கிய ஒரு சொல் இருக்கிறது என்பதும் ஒரு ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடியது. நம்ம தமிழிலேயே எடுத்துக்கிட்டா ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லுவோம் இல்லையா, தமிழினுடைய இலக்கியத்திற்கான இலக்கணத்தை எழுதிய தொல்காப்பியத்தில் இந்த தொல்காப்பிய இலக்கணத்தை எடுத்துக்கிட்டா அந்த இலக்கணமே ஒரு இலக்கியம் போல் இருக்கும். எல்லாமே சூத்திரங்களாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு நூல். அந்த நூலில் ஆறாவது நூற்பாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா என்மனார் புலவர்னு ஒரு வார்த்தை வரும். அந்த என்மனார் புலவர்னா இப்படி ஏற்கனவே நம்முடைய புலவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்னு அர்த்தம். நமக்கு தொல்காப்பியம்தான் முதல் நூல். ஆனால் முதல் நூல் எழுதிய தொல்காப்பியர் என்ன எழுதுறாரு? என்மனார் புலவர் எழுதுறாருன்னா அவருக்கு முன்னாடி எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நம்முடைய இலக்கியங்களும் இலக்கியங்களும் தமிழிலே செழித்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டிருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ் சமூகம் என்பது அறிவு சமூகம் என்பதை மறுபடி மறுபடியும் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதனால் மாவட்டம் தோறும் புத்தக காட்சிகளை ஒரு திருவிழாக்களைப் போல் இன்றைய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அரசுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அன்பையும் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்துருவோம். இப்போ இந்த படிக்கிறதுனால என்ன நடக்க போகுது? நான் வந்து பொறியியல் மாணவன், நான் எப்படி கவிதை எழுத வந்தேன், நான் எப்படி சினிமா பாட்டு எழுத வந்தேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சமீபத்தில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல படங்களுக்கு நான் பாட்டு எழுதியிருக்கேன். ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் ஒரு ரெண்டாயிரம் பாடல் நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் எனக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? தமிழ் மொழினா தமிழ் மொழி வாசிப்புக்கு கேக்குதா என்ன இருக்க முடியும்னா அடிப்படையில் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு சங்க இலக்கிய பாட்டு தான் திரும்ப திரும்ப இலக்கியத்திற்குள் என்னை அழைத்து கொண்டு வந்து கொண்டே இருந்தது. அந்த ஒரு பாட்டு என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய புத்தக சாலைகளில், புத்தக அரங்குகளில் அந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும். புறநானூறு தான் நான் சொல்கிறது. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாத கற்கை நன்றே. இந்த ஒரு பாட்டை மட்டும் நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சினிமா செய்தி தான் வரப்போகிறேன். அதனால இந்த ஒரு பாட்டை நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உள்வாங்கிக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு புத்தக கண்காட்சிக்கு வருகிற பொழுது வாசிப்பை நம்முடைய சமூகம் எப்படி பார்த்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாத கற்கை நன்றே, பிறப்பின் ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கண் படுமே.
அப்படின்னு இது ஒரு பாட்டு. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய இந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து வரி வரியாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பாட்டு ஏன் எனக்கு பிடிச்சது, ஏன் என்னை ஒரு பாடலாசிரியனாகவோ கவிஞனாகவோ எழுத்தாளனாகவோ பத்திரிகையாளனாகவோ பதிப்பாளனாகவோ அல்லது உங்கள் முன்னால் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உரையாளனாகவோ அது எப்படி மாற்றுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த அன்பும் அறனும் அப்படிங்கிற தலைப்பு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறது திருக்குறள். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்பும் அறனும் தானே தலைப்பு வைக்கணும், இது எதுக்கு அறமும் அன்பும்னு வச்சிருக்கோம், அறமும் அகமும்னு வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடும். தமிழில் ஆகச் சிறப்பான ஒரு சொல் என்றால் அது அறம். அறம்னா என்ன அப்படின்னாக்க உடனே தர்மம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் தர்மம் வேறு, அறம் வேறு. நீங்கள் நன்றாக இதயத்திலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அறம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. அறம் செய்ய விரும்பு என்றால் தர்மம் செய்ய விரும்பு என்பதல்ல பொருள். அந்த பொருளை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்துக்கிட்டு இருக்கோம். அறமும் அன்பும் அப்படின்னா கை கொடுக்கறது, கையில் இருக்கிறத கொடுக்கறது, ரெண்டு தான் நான் சொல்ல போறது. கை கொடுக்கறது, கையில் இருக்கிறத கொடுக்கறது. கை கொடுக்கறது அறம், கையில் இருக்கிறத கொடுக்கறது அகம். இவ்வளவுதான் இந்த மொத்த என்னுடைய உரையினுடைய சாராம்சமாக இருக்க போகுது. என்ன அந்த சங்க இலக்கிய பாட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் உடைய அந்த உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே அப்படின்றது ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அறிவை கற்பிக்கிறவர் அல்லது அன்பை கற்பிக்கிறவர், வாழ்வை கற்பிக்கிறவருக்கு எதை கொடுத்தாவது அதை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முதல் வரி. பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளோட அம்மா கிட்ட போய் நீங்கள் கேளுங்க. ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்குனாக்க அந்த அம்மாட்ட அந்த குழந்தைங்க ஓடி போய், அம்மா என்னை பிடிக்குமா, என் தங்கச்சியை பிடிக்குமா, என்னை பிடிக்குமா, எங்கள் அண்ணனை பிடிக்குமா, இந்த ரெண்டு குழந்தைங்களை யாருமா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த தாய் கூசாமல் என்ன சொல்லுவாங்க? அந்த தாய் கூசாமல் என்ன சொல்லுவாங்க? ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு கண்ணுங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் ரெண்டு குழந்தையும் கண்கள் என்று அந்த தாய் சொல்வது பொய் என்று அந்த பாட்டு சொல்லுது. பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தையில எந்த குழந்தை சிறப்பாக இருக்கோ அந்த குழந்தை மேல கொஞ்சம் கூடுதலான ஒரு அன்பு அந்த அம்மாவுக்கு இருக்கும்னு நான் சொல்லலை, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்றார். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் தெரியும், கொஞ்சோண்டு எந்த ச தட்டுக்குள்ள முட்டை ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கோ அந்த முட்டை ஒளித்து வைக்கப்பட்டக்கூடிய அந்த குழந்தை தாய்க்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் அந்த குழந்தை அறிவோடு இருக்குங்கிறது. அப்போ இந்த சமூகம் என்பது அறிவு சமூகமாக இருந்தது என்பதற்காக தான் அந்த பாட்டு சொல்றாரு. அதுக்கு அடுத்து சொல்றாரு ரொம்ப முக்கியமான ஒரு வரி, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் அப்படின்னு அந்த வரி இருக்கு இல்லையா? அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காப்பியங்களும், அல்லது மன்னரை பற்றிய பாடிய காப்பியங்களாக இருக்கட்டும், அல்லது குறுநில மன்னர்களை பற்றி எழுதியிருக்கக்கூடிய காப்பியங்களாக இருக்கட்டும், எந்த காப்பியத்தாக இருந்தாலும், மகாபாரதம், ராமாயணம், எதை எடுத்துக்கிட்டாலும் மூத்தவனுக்கு பதவி கொடுக்கலங்கிறது தான் முக்கியமான பிரச்சனையே. மூத்தவனுக்கு பதவி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, அது சரியா தப்பாங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போல, அது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக மாறிடும் பாட்டு. காரணம், ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எழுதின பாட்டு. அதனால அந்த ஆரிய படை எதை கடந்துச்சுங்கிறத நீங்களாக புரிந்து கொள்ளுங்கள். அதில் ரொம்ப முக்கியமாக நுட்பமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும்னா, மூத்தவன் இளையவங்கிறதெல்லாம் பார்க்காத, அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா எவன் அறிவோடு இருக்கிறானோ அவன் சொல்படிதான் இந்த அரசு செல்லும் என்பதை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் கண்டுபிடித்திருக்கிறான்னா, ஒரு பதவியும் பொருளும் கல்வியும் யாரிடத்தில் இருக்க வேண்டும்? அறமுடையவனிடமும் அறிவுடையவனும் இருக்கணுங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக அந்த பாடலில் இருக்குது. அந்த பாடலுடைய இறுதி வரிகளுக்கு வந்துடுவோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் ஏன் படிக்க வேண்டும் என்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நான்கு வரிகள் ரொம்ப முக்கியமான வரிகள். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே அப்படிங்கிறது அந்த நாலு வரி. மேலே இருக்கிறவன் கீழே போனால் கீழே இருக்கிறவன் என்னவான்? கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் என்னவான்? கீழே தானே வருவான். கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் கீழே வருவான். ஆனால் அந்த பாட்டு அப்படி சொல்லலை. கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் சமமாக இருப்பான்னு சொல்லுது. நன்றாக அந்த வரியை கவனிச்சு பாருங்க. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்னு தான் சொல்றான். அவன் கீழ்ப்படுமே இல்லை, அவன் கண் படுமேனா நம்ம திரும்ப திரும்ப இந்த சமூகத்தில் ஏன் படி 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 என்று சொல்லுகிறோம் என்றால், படித்தால் நாம் மேலே போவோம். மேலே ஏற்கனவே படித்திருக்கிறவன் நமக்கு கீழே போக மாட்டான், சமமாக இருப்பான். அப்படிங்கிறதுனால தான் இந்த நீட்டெல்லாம் எடுத்துருங்கப்பா, நாங்கள் ஆல்ரெடி சமமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எனவே கல்வியை ஒரு சமூகம் எப்படி புரிந்து கொண்டிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலங்களும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அந்த பாடங்களை எல்லாம் ரொம்ப நன்றாக கற்று மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகளை நடத்தி அந்த புத்தக கண்காட்சிகள் எல்லாம் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்கிறது தான் நம்முடைய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது.